ரெண்டு நாடுகள் தீர்வு அப்படின்றது பிரான்ஸும் சவுதி அரேபியாவும் சேர்ந்து தான் அதை முன் வச்சிருந்தாங்க 7 பக்க அறிக்கையில. ஆனால் அந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றது பாலத்தீனர்களுக்கு வந்து அது தீர்வா கிடைக்குமா?
கிடைக்க வழி இல்லைங்கிறேன். அவங்க கிடைத்து தானே ஒத்துக்கிட்டு இருந்தாங்க. காசா முனையில் தனியாக ஒரு ஆட்சி, தேர்தல் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட Hamas அரசு, அங்கே பாலத்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைமையில் அங்கே ஒரு அமைப்பு இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. ராஃபாவிலிருந்து இயங்கிட்டு இருந்துச்சு, ராஃபாவா வேறு அங்கே இயங்கிட்டு இருந்துச்சு. எல்லாம் சரி, ஏற்கனவே யாசர் அராஃபத்தே இருந்தார், ஒப்பந்தம் போட்டாங்க. இஸ்ரேல் தானே அதை அழிக்கிறான். இஸ்ரேலை யார் இணங்க வைப்பது? இப்போ உள்ள நிலைமை என்னன்னா, இது காலங்கடந்த ஒரு தீர்வாயிடுச்சு. இரு அரசு தீர்வுங்கிறதே ரெண்டு அரசுகளை கொண்டு தீர்வு காணலான்னு இன்னைக்கு சொல்றது எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஒருத்தர் வேலைக்கு போற வயதுக்கு வந்ததற்கு பிறகு இவனை கொண்டு போய் எல்கேஜி கிளாஸ்ல சேர்த்துடலான்னு சொல்ற மாதிரி இருக்கு. அன்னைக்கு சேர்க்காம விட்டுட்டோம், சரி இப்போ தேத்தோம்னா பிரச்சனை தீராது.